உலகத்தமிழருக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு புது நம்மளோட வீட்டில் நம்ம நிற்கிறோம். இதுக்கு ஒரு அவசரமான ஒரு பதிவு ஒன்று நாங்கள் இந்த போடுறோம். என்னென்னு சொன்னால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எமது மக்கள், எமது உறவினர் மலையக மக்களுக்காக, எமது உறவுக்காகவும் இந்த மலையக மக்களுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் போடுறோம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்களுக்கு செய்யுங்க, மற்ற பகிருங்க, இந்த வீடியோவை வந்து பகிருங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு பலன் ஒன்று கிடைக்கும். ஆகவே இந்த மலையகத்தில் வாழ்கின்ற உறவுகளுடைய நிலப்பாடுகளும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், எப்படியான கட்டங்கள் இருக்கிறாங்கன்ட்டு. ஆகவே அவங்களுக்கு நாங்கள் உதவு முகமாக ஏபி மேலே ஜூடி சொன்ன மூலமாக உதவு முகமாக அவங்களை நாங்கள் நோக்கி போக இருக்கிறோம். ஆகவே அவங்களை நோக்கி போகிறோம்டா சாதாரண விடயம் இல்லை. நான் இங்கே மட்டக்களப்பில் இருக்கிறோம். அவங்க இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு டு எண்பது கிலோமீட்டர் மட்டும் போகணும். அப்போ ஆகவே இப்போ ஒரு நாளோட அதை போயிட்டு வாரன்றதும் சாத்தியப்படாது. அது உங்களோட உதவி எங்களுக்கு தேவை. உங்களை உங்களோட உதவி இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. ஆகவே நாங்கள் நோக்கி போக இருக்கிறோம். அவங்களுக்குரிய நேரடியாக இந்த ஏபி மேலே ஜூட்டி சொன்ன நான் அவங்களுக்கு நேரடியாக எங்களால் முடிஞ்ச உதவி நான் செய்ய இருக்கிறோம். ஆகவே உங்களுடைய உங்களுடைய ஒரு ஊக்கம் இல்லை, அவங்களுடைய செயற்பாடு இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. ஆகவே நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தா உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து ஏபி மேலே யூடியூப் சேனலூடாக செய்தால் மிக்க சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் வெகு விரைவில் அவங்களை நோக்கி போயிருக்கிறோம். நீங்கள் எவ்வளோ வேகமாக எங்களுக்கு இந்த உதவி செய்ய இயலுமோ அவ்வளோ வேகமாக இந்த உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால் மிக்க சந்தோஷமாக இருக்கும். அடுத்தது சந்திப்போம்.